Hello active traders, நான் R Harish, SEBI registered research analyst. Stocks, index and கமாடிட்டிஸில் எப்படி ட்ரேடிங் அண்ட் investing பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கணுன்னா நம்மளோட இந்த யூடியூப் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. செபியால் வழங்கப்பட்ட பதிவு, என்ஐஎஸ்எம்மின் சான்றிதழ் மற்றும் ஆர்ஏஎஸ்பியின் பதிவு ஆகியவை ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கிடையாது. நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் தி ஆக்டிவ் ட்ரேடர் கிளப் இந்த யூடியூப் சேனல்லையே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் நம்மளோட வெப்சைட் ஆர் ஹரிஷ் டாட் காமில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சர்வீசஸ் ரிலேட்டடான எல்லா குவரிஸ்க்கும் one point contact number double nine double four seven five nine six one six இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க.
இந்த வீடியோவில் நம்ம குவார்டர்லி ரிசல்ட்ஸை எப்படி அனலைஸ் பண்ணி ஸ்ட்ராங்கான கம்பெனிஸை செலக்ட் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் மோஸ்ட்லி ப்ரைஸை மூவ் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டராக இருக்கும். ஏன்னா வேல்யூவேஷனுங்கிறது வந்து நம்ம ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்ணுறோம். ஃப்யூச்சரில் இப்படி போகலாம், இவ்வளோ க்ரோத் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பீனியன் தான் நம்ம கிரியேட் பண்ணுறோம். பாஸ்ட்டை பேஸ் பண்ணி ஃப்யூச்சரை ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். ஆனால் ஏர்னிங்ஸ்ங்கிறது ரியாலிட்டி, அது என்ன வருதோ அதுதான். இப்போ டென் பர்சன்ட் க்ரோத்துனா டென் பர்சன்ட் க்ரோத்து, டுவெண்ட்டி பர்சன்ட்னா டுவெண்ட்டி பர்சன்ட், ஆட்டோமேட்டிக்காக டென்னுக்கும் டுவெண்ட்டிக்கு இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து ஸ்டாக் ப்ரைஸில் ரிஃப்ளெக்ட் ஆக தான் போகுது. ஸோ அப்போது ஏர்னிங்ஸ்ங்கிறது எப்பயுமே ரியாலிட்டி, வேல்யூவேஷன் இது மற்ற மெட்ரிக்ஸ் எல்லாமே ஒரு ஒப்பீனியன் தான். நம்ம ஒரு தீசிஸ் தான் பில்டு பண்ணுறோம். அப்போது நம்ம எப்பயுமே டேட்டாவை பேஸ் பண்ணி தான் போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் நான் ஐபிஓ பற்றி சொல்லியிருந்தேன், எப்படி ஒரு மூணு நாலு டேட்டாவை மட்டும் வச்சு அதை நல்ல ஐபிஓவா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ட்டு. அதே மாதிரி இங்கே ரிசல்ட்டுக்கும் நான் ஒரு நம்பர், ஒரு ஃபிக்ஸட் நம்பர் ஒன்று வச்சுக்கிறேன். அதில் மூணு பேராமீட்டரை செக் பண்ணால் இது நல்ல ரிசல்ட்டு இல்லை ரிசல்ட் சரியில்லை அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியும். அப்போ ரிசல்ட்டு தான் உங்களுக்கு முக்கியமான விஷயம். எவ்ரி குவார்ட்டர் இந்த நாலு Q four, Q one, Q two, Q three, four, Q ஃபோரில் வரக்கூடிய ரிசல்ட்டை இப்போ கியூ ஒன்னோட ரிசல்ட்டை கியூ டூவில் எல்லா கம்பெனியும் ஃபைல் பண்ணி ஆகணும். அது வந்து மேண்டேட். அப்போ எல்லா கம்பெனிக்கும் ரிசல்ட் அந்த மூணு மாதத்துக்குள்ளே வரப்போகுது. அப்போ கிட்டத்தட்ட NSE மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ரெண்டாயிரம் கம்பெனி இருக்குன்னா ரெண்டாயிரம் கம்பெனி ரிசல்ட்டும் வரும். அதுலேருந்து நமக்கு ஒரு இருபது முப்பது company best of the best கிடைச்சா போதும். அதை நம்ம அடுத்த குவார்ட்டருக்கு முடியறதுக்குள்ளே ஒரு ஸ்விங் ட்ரேடுக்கோ அல்லது லாங் டேர்மில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அதை ஒரு பொசிஷன் ட்ரேடுக்கோ நம்மளால் எடுத்துக்க முடியும். அப்படிங்கும்போது வெறும் இந்த ஏர்னிங்ஸை மட்டும் வச்சே, இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை வச்சே உங்களால் ஸ்டாக் மார்க்கெட்டில் கன்சிஸ்டண்ட்டாக பணம் பண்ணிகிட்டே போயிட்டுருக்க முடியும். ஸோ அதுக்கான ஒரு கிளியரான வீடியோ தான் இது. இதுலேயே வந்துட்டு டெக்னிக்கலாக எப்படி ஒரு க்ளவுடோ அல்லது மூவிங் ஆவரேஜோ வச்சு அதையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணி எடுத்துக்கிறதுக்கும் நான் சொல்ல போகிறேன். ஃபண்டமெண்டலாக என்ன பார்க்கணும், டெக்னிக்கலாக என்ன பார்க்கணும் ரிசல்ட்டில் அப்படிங்கிறது சொல்கிறேன். ரிசல்ட்டில் ரெண்டு பார்ட் இருக்குது. ரிசல்ட் எஸ்டிமேட்ஸ், அதாவது ரிசல்ட் அனௌன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அனலிஸ்ட் எல்லாரும் சேர்ந்து ஒரு எஸ்டிமேட் கிரியேட் பண்ணுவோம். அந்த எஸ்டிமேட்டை கூட நான் இங்கே எடுத்துக்கல. ஏன்னா எஸ்டிமேட்டுங்கிறதும் இப்போ இங்கே இருக்க மாதிரி அசம்ஷன் தான். ரிசல்ட் வெளியே வந்தால் தான் அது ரியாலிட்டி. அப்போது நான் வந்து ரிசல்ட் வந்த அன்னைக்கு ரிசல்ட்டை பார்த்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ரிசல்ட்டை எப்படி பார்க்கணும், இது ரெண்டு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ப்ரைஸ் வந்து ஏர்னிங்ஸை தான் ஃபாலோ பண்ணும் எப்பயுமே. ஏர்னிங்ஸ் தான். நீங்கள் ஃபண்டமெண்டலில் எந்த ஒரு நீங்கள் ஒரு ஸ்க்ரீனருக்கு போகிறீங்க, மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு நூறு ரேஷியோ பார்க்குறீங்க, பேலன்ஸ் ஷீட் பார்க்குறீங்க, எல்லாம் பார்க்குறீங்க. கடைசியாக வந்து எங்கே நிற்கணும், அந்த கம்பெனி ப்ராஃபிட் பண்ணுதா, ஏர்ன் பண்ணுதா இல்லையா, அவ்வளோதான். அப்போ ஏர்ன் பண்ணால் தான் ஷேர் ஹோல்டருக்கு ப்ராஃபிட்டு, இபிஎஸ் வரும். ஏர்ன் பண்ணலன்னா ஏர்னிங்ஸ் பர் ஷேர் வராது, ஷேர் ஹோல்டருக்கு ப்ராஃபிட் இல்லை. அல்டிமேட் இங்கே பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் தான். அப்போ earnings is greater than everything அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ இந்த நாலு குவார்ட்டரும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் Q one, Q two, Q three, Q four அப்படி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஜார்கன்ஸ் தான், நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தேவை கான்செப்ட் தான். யார் சொன்னால் எப்படி சொன்னாங்கிறது நமக்கு தேவையில்லை. ஸோ நமக்கு இங்கே என்ன வேணும்னா, நம்ம ஒரு மூணு ஃபேக்டரை எப்பயுமே செக் பண்ணுறோம். அதை quarter on quarter and year on year check பண்ணுறோம். சேல்ஸு, ரெவன்யூ, அதாவது சேல்ஸுங்கிறது தான் ஃபஸ்ட்டு கம்பெனிக்கு உள்ளே வர பணம், ரெவன்யூ. டோட்டலாக அவங்க எவ்வளோ பணத்தை பப்ளிக் கிட்டேருந்து அவங்க ப்ராடக்ட் மூலமாகவோ சர்வீஸ் மூலமாகவோ உள்ளே எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிறது சேல்ஸு. அடுத்து அதில் அந்த சேல்ஸில் அந்த ப்ராடக்டோ சர்வீஸோ என்னவோ அதை பப்ளிக் கிட்ட கொண்டு போய் சேர்த்துற வரைக்கும் ரா மெட்டீரியல் ஸ்டேஜிலேருந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்ஸ்லேருந்து என்னெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் கழிச்சிட்டு எவ்வளோ ப்ராஃபிட் வருதோ அது வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட். ஓகேங்களா? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வந்து நெட் ப்ராஃபிட்டில் வரும். அந்த பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கு அல்லது அந்த சர்வீஸை டெலிவர் பண்ணுறதுக்கான எக்ஸ்பென்சஸ் வந்து ஆப்ரேட்டிங்கில் வரும். அப்போது அந்த செலவை கழிச்சதுக்கப்புறம் எவ்வளோ ப்ராஃபிட் வருதோ அது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட். அதுலேருந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்சஸ்லாம் கழிச்சதுக்கப்புறம் டேக்ஸு இதெல்லாம் கழிச்சதுக்கப்புறம் வரக்கூடியது நெட் ப்ராஃபிட். அப்போ இது மூணு தான் நம்ம பார்க்க போகிறது. இதை வந்து நம்ம quarter on quarter Q on கியூன்னு சொல்லுவோம், இயர் ஆன் இயர், இது ரெண்டுலேயுமே பார்ப்போம். ஏன் ரெண்டுமே பார்க்குறோன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கியூ ஆன் கியூ வந்து என்ன சொல்லுவோம்னாக்கா, சேல்ஸ் வந்து இப்போ அதிகமாக இருக்குது அப்படின்னா ட்ரெண்ட் என்ன, டிமாண்ட் எப்படி இருக்குது, இந்த சீசன் எப்படி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சில கம்பெனி சீசனாலிட்டி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் டியூரபிள்ஸ் விற்கிற கம்பெனி, ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் விற்கிற கம்பெனி இருக்குன்னா தீபாவளி ஃபெஸ்டிவல் சீசனில் வந்து அதுக்கு நல்ல ஒரு சேல்ஸ் இருக்கும். அப்போ அது சீசனாலிட்டி, அந்த குவார்ட்டரில் அது நல்லா இருக்குது, மற்ற குவார்ட்டரில் பர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கும். அப்போ அதை கம்பேர் பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் கியூ ஆன் கியூ. போன கியூ அந்த particular quarter, for example March to ஜூனில் என்ன பண்ணுச்சு, அதை விட இந்த தரம் அதிகமாக இருக்கா, அப்படி பார்க்குறது இந்த சீசனல் பிஸ்னஸ்க்கு நமக்கு அது கிளியராக ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். அதே மாதிரி ரீசெண்டாக எந்த அளவுக்கு ஆர்டர் ஃப்ளோ இருக்குங்கிறதையும் இது வந்து நமக்கு காட்டும். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து எந்த அளவுக்கு நம்ம காஸ்ட்டை கட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். எந்த அளவுக்கு எஃபிஷியன்சி, கம்பெனி எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக ஆப்ரேட் ஆகி செலவுகளை குறைச்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் அதிகமாகும். அதுக்கப்புறம் அதில் கழிக்க வேண்டிய இன்ட்ரெஸ்ட்டு, டேக்ஸு, டிப்ரிசியேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கழிச்சதுக்கப்புறம் வரது நெட் ப்ராஃபிட்டு. ஓகேங்களா? இதுவே இயர் ஆன் இயர் பார்க்கும்போது அந்த பிஸ்னஸ் க்ரோ ஆகிட்டே இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதேமாதிரி லாங் டேர்ம் மார்ஜின், மார்ஜின்னா என்னென்னா இந்த டிஃப்ரென்ஸு தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாய்க்கு ஒரு பொருள் விற்றுட்டு இருக்கு, அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு முப்பது ரூபா செலவாச்சு, அப்போ எழுபது ரூபாய்க்கு நான் விற்கிறேன், எழுபது ரூபா எனக்கு லாபம் அப்படின்னாக்கா அடுத்த ஒரு வருஷத்தில் அந்த கம்பெனி இன்னும் எஃபிஷியண்ட்டாக அவங்களோட ஆப்ரேஷன் இது பண்ணி அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு இருபத்தஞ்சி ரூபா தான் செலவாகுதுன்னு கொண்டு வராங்கன்னா அப்போ அங்கே ப்ராஃபிட் வந்து ஒரு அஞ்சு ரூபாய் ஏறுது. அதுதான் மார்ஜின் நம்ம இங்கே சொல்கிறோம். அப்போ மார்ஜின் இன்க்ரீஸ் ஆகுதா, மார்ஜின் ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கா அப்படிங்கிறது இயர் ஆன் இயர் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சுன்னா அப்போ நமக்கு அதையும் தெரிஞ்சுக்கலாம். அப்போது இது ரெண்டும் ஆச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக நெட் ப்ராஃபிட் வந்து மோஸ்ட்லி இன்க்ரீஸ் ஆகிடும். ஓகேங்களா? இந்த நெட் ப்ராஃபிட் தான் ஷேர் ஹோல்டருக்கு போகிற பணம். ஓகேவா? அப்போது சேல்ஸுங்கிறது தான் முதல்ல கம்பெனியோட ஆப்ஜெக்டிவே சேல்ஸ் அண்ட் சர்வீஸை விற்கிறது தான். அதுதான் க்ரோத் என்ஜின். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு அந்த கம்பெனி எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக இருக்குங்கிறத காட்ட போகுது. நெட் ப்ராஃபிட் தான் கடைசியாக ஷேர் ஹோல்டர்ஸ் ஏர்னிங்ஸ். அப்போ இது மூணும் எப்படி க்ரோ ஆகுது, கம்பேரிஷனில் எத்தனை பர்சன்டேஜ் க்ரோ ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறது மூலமாக தான் நம்ம அந்த ஏர்னிங்ஸோ அந்த ரிசல்ட்டோ நல்ல ரிசல்ட்டாக இல்லை பேட் ரிசல்ட்டாக நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லைன்னா அப்போ பிஸ்னஸ் சரியில்லைன்னு அர்த்தம். ப்ராஃபிட் இருக்குது, சேல்ஸ் க்ரோத் இல்லை அப்படின்னாக்கா ஸ்கேலபிலிட்டி, அந்த பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண முடியலன்னு அர்த்தம். அடுத்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இருக்குது, நெட் ப்ராஃபிட் இல்லைன்னா சம்திங் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ், இன்ட்ரெஸ்ட்டோ டிப்ரிசியேஷனோ வேறு ஏதோ அதிகமாக இங்கே செலவாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ இப்போ கரெக்டாக மூணுமே வந்து கரெக்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அப்போ அந்த கம்பெனி கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, Q on Q and year on year டவுனில் இருக்குது அப்படின்னாக்கா, கியூ ஆன் கியூ டவுனில் இருக்குது அப்படின்னாக்கா டெம்பரரி ஸ்லோ டவுன். ஆனால் இயர் ஆன் இயர் அப்பில் இருக்குது அப்படின்னாக்கா பிஸ்னஸ் நல்லா தான் இருக்குது, ஆனால் டெம்பரரியாக ஏதோ சீசனாலிட்டினாலேயோ வேறு எதனாலேயோ இருக்குது. இதை வந்து நம்ம ரொம்ப அனலைஸ்க்கு எடுத்து தான் முடிவு பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து Q on Q up year on year ஃப்ளாட்டுனாக்கா அது சரியில்லை. கரண்ட் குவார்ட்டர் இருக்குது, ஆனால் ஸ்ட்ரக்சரலாக கம்பெனி க்ரோ ஆகலை அப்படிங்கும்போதும் இதையுமே நம்ம ரொம்ப அனலைஸ்க்கு எடுத்து தான் இது பண்ணணும். இது ரெண்டும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து ரெண்டுமே டவுனில் இருக்குன்னா அப்படியே நம்ம அவுட் ரைட் அவாய்ட் பண்ணிட போகிறோம். ரெட் ஃப்ளாகு நம்ம உள்ளேயே போக போகிறதில்ல. ரெண்டுமே க்ரோத்தில் அப் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னாக்கா ஸ்ட்ராங் ரிசல்ட்டு, ஹை கன்விஷன், கண்டிப்பாக இதில் வந்து ஒரு மொமெண்டம், ஒரு ஸ்விங் ட்ரேடு கிடைக்கும். லாங் டேர்ம் அனாலிசிஸ் பண்ணி வேல்யூவேஷன்லாம் பார்த்தோம்னா ஒரு நல்ல ஒரு INVESTING கேண்டிடேட்டாக இது கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்னா, இதை நான் அனலைஸ்க்கு எடுத்துக்கிட்டோமா அப்படிலாம் தேவையில்லை. நமக்கு ரெண்டாயிரம் கம்பெனி இருக்குது. நமக்கு ரெண்டுமே பெஸ்ட்டாக இருக்கிற ஒரு குவார்ட்டர்லியில் ஒரு குவார்ட்டர் மூணு மாதத்துக்குள்ளே மாதத்துக்கு பத்து STOCK நமக்கு ரெண்டுமே பெஸ்ட்டாக இருக்கிறது கிடைச்சா போதும் இல்லையா? அது கண்டிப்பாக நமக்கு கிடைச்சிரும். அப்படிங்கும்போது நம்ம ரெண்டுமே பெஸ்ட்டை மட்டும் இங்கே எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் இங்கே இருக்குது. கியூ அண்ட் கியூ வந்து மொமெண்டத்தை சொல்லுது, இயர் ஆன் இயர் வந்து சஸ்டைனபிள் க்ரோத்தை சொல்லுது, சேல்ஸ் டிமாண்டை சொல்லுது, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எஃபிஷியன்சி சொல்லுது, நெட் ப்ராஃபிட் தான் உண்மையை சொல்லுது. அப்போ நெட் ப்ராஃபிட்டுங்கிறது ஏர்னிங்ஸ் பர் ஷேருங்கிறது என்னது? ஷேர் ஹோல்டருக்கு வர கடைசி இன்கம் வந்து net profit divided by number of outstanding shares. அப்போ இங்கே ரெண்டுமே க்ரோ ஆகிட்டு இருக்கிறது, operating profit, revenue and net profit மூணுமே க்ரோத் ப்ராஜெக்டில் இருக்கக்கூடிய கம்பெனிஸை நம்ம கண்டுபிடிச்சி எடுக்கணும். அதை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
இதுக்கு நான் ஒரு வெப்சைட் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இவங்க கூட எனக்கு எந்த அசோசியேஷனும் கிடையாது. இதில் வந்து நான் ஃப்ரீ பிளானில் தான் நான் இங்கே உங்களுக்கு வச்சுருக்கேன், பெய்டு பிளான் கிடையாது. நான் வந்து இவங்க கூட அசோசியேட் கிடையாது. இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண தேவையில்லை. இதுக்கு இந்த ரிசர்ச் அனலிஸ்ட்க்கு பண்ண தேவையில்லை. மற்ற இதுக்கு வந்து வேணும்னா நீங்கள் அதை அப்புறம் யூஸ் பண்ணணும்னா அது உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்கே ஃப்ரீயில் இருக்கிறது தான் காட்டுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்ச் டூலில் போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இங்கே நிறைய ஐடியாஸ் இருக்கும். அதே மாதிரி ட்ராக்கிங் டூலில் போனீங்கன்னா இங்கே ரிசல்ட்ஸ்னு இருக்கும். இந்த ரிசல்ட்ஸ் பேஜில் தான் நான் இருக்கேன். பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஐடியா டேஷ்போர்டு போயிட்டு திரும்ப ட்ராக்கிங் டூலில் வந்து இங்கே ரிசல்ட்ஸுக்கு வரேன். இந்த பேஜில் தான் நான் இங்கே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அக்டோபர் ஒன்று இந்த குவார்ட்டரோட ரிசல்ட் ரிசல்ட் ஆரம்பிச்சது இல்லைங்களா? அக்டோபர் ஃபஸ்ட் தான் ஆரம்பிச்சிருக்கோம். செப்டம்பர் தேர்ட்டியோட அந்த குவார்ட்டர் முடியுது. அக்டோபர் ஃபஸ்ட்லேருந்து டிசம்பர் செவன்டீன்த் வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டே வைஸ் ரிசல்ட் வந்து வரிசையாக இங்கே கொடுத்துருப்பாங்க. இது இது ஏன் நான் டிஜோரி ரெக்கமெண்ட் பண்ணுறேன்? மணி கண்ட்ரோல்லே இது வருமே, இடிலே வருமே, ட்ரேடிங் வியூவில் கூட வரும் ஏர்னிங்ஸு. ஆனால் அங்கெல்லாம் டிலேடாக வரும், இங்கே வந்து அன்னன்னைக்கே வரும். இப்போ பாருங்கள், இன்றைக்கி நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி சிக்ஸ்டீன்த் டிசம்பர் தான். இன்றைக்கி வந்த ரிசல்ட் எல்லாமே இங்கே அப்லோட் ஆகிடுச்சு இன்றைக்கி. ஸோ இது வந்து லைவில் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் இவங்க ரிசல்ட் வந்து NSE சைட்லேயோ BSE சைட்லேயோ பப்ளிஷ் ஆன உடனே இவங்க இமீடியட்டாக அதை ஏஐ மூலமாகவோ அல்லது மேனுவலாகவோ எடுத்து அனலைஸ் பண்ணி இங்கே வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணிடுறாங்க. ஸோ இதில் நம்ம என்ன பார்க்கணுன்னா, நீங்கள் பார்க்க வேண்டிய இது இங்கே பார்த்தீங்கன்னா large, mid and small cap, இது மூணு தான் நீங்கள் பார்க்கணும். Large, mid and small cap. இதுக்கு வெளியே மைக்ரோ கேப், நேனோ கேப் போகாதீங்க. இந்த லார்ஜ் அண்ட் மிட் அண்ட் ஸ்மாலில் வந்து ஐநூறு ஸ்டாக் உங்களுக்கு வருதா? லார்ஜில் வந்து நூறு ஸ்டாக்கு, ஃபஸ்ட்டு நூறு ஸ்டாக்கு, மிட்டில் அடுத்த நூற்றம்பது ஸ்டாக்கு, ஸ்மாலில் வந்து அடுத்த இரநூத்தம்பது ஸ்டாக், டோட்டல் ஐநூறு ஸ்டாக்கு. இப்போ large and mid cap universe வந்து SEBI யில் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இன்க்ரீஸ் பண்ணி இது ஒரு நானூறு ஸ்டாக்கை தாண்டி போச்சுன்னா இந்த லார்ஜ் அண்ட் மிட் மட்டும் பார்த்துக்கோங்க. நான் அட்வான்ஸாக சொல்லிடுறேன். ஸோ இந்த மூணுக்குள்ளே இந்த ஐநூறு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பத்துலேருந்து பன்னெண்டு ஸ்டாக் மாதம் ஆனால் நான் சொல்கிற பேராமீட்டரில் உங்களுக்கு வந்துடும். அப்போ ஒரு குவார்ட்டரில் உங்களுக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது STOCKS வரும், ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அதை நீங்கள் டெக்னிக்கலோட கம்பைன் பண்ணி எடுத்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இதுலேருந்து கிடைக்கும். ஸோ அந்த என்ன பேராமீட்டர்னா இந்த மூணு இருக்கு இல்லைங்களா, sales, operating, net profit, year on growth, Q on Q growth. இது இந்த ஆறு நம்பரும் நீங்கள் வேறு எதுவும் பார்க்க தேவையில்லை. இந்த ஆறு நம்பரும் டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கணும். இங்கே எல்லாமே பர்சன்டேஜ் க்ரோத்து தான். ஒரு கம்பெனி போன குவார்ட்டர் க்ரோத்தை விட இந்த குவார்ட்டரில் இருபது பர்சன்ட் க்ரோத் அதிகம் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் இதே குவார்ட்டரில் இருந்த க்ரோத்தோட இந்த வருஷம் இதே குவார்ட்டரில் இருபது பர்சன்ட் அதிகம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பெனி ஸ்ட்ராங்காக க்ரோத்தை வந்து தக்க வச்சு வளர்ந்துக்கிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த கம்பெனிஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ சிலது வந்து புதுசாக லிஸ்டான கம்பெனிஸ்க்கு கியூ அண்ட் கியூ க்ரோத்தோ அல்லது இயர் ஆன் இயர் க்ரோத்தோ ஏதாவது இருக்காது. அதை எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே ஆறுலேயுமே டேட்டா இருக்கணும், அது ஃபஸ்ட்டு. ஆறுமே க்ரீனில் இருக்கணும். செகண்டு, ஆறுமே இருபது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கணும். மூணு, நாலு, இந்த மூணு யூனிவர்ஸ் தான் நீங்கள் பார்க்கணும். இதுக்கு வெளியே போனீங்கன்னா StopLoss கால்ஸ் நிறையா வரும். ஸோ இந்த மூணு யூனிவர்ஸ் பார்க்கணும். ஏன்னா ஸ்டாண்டர்டான company, maximum institution mutual funds எல்லாமே இந்த மூணு யூனிவர்ஸ்குள்ளே தான் இருப்பாங்க. ஸோ டவுன் சைட் ப்ரொடெக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு மொமெண்டம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதில் இருக்குது. அப்போ இங்கே அப்படியே நான் கீழே வரேன் பாருங்கள், எந்த கம்பெனி அந்த மாதிரி இருக்கோ நான் அதை மட்டும் காட்டுறேன். இப்போ இந்த கம்பெனி பாருங்கள், சிமெண்ட்ஸ் எனர்ஜி இருபத்தி நாலு நவம்பரில் வந்திருக்கு. ஆறுமே க்ரீனில் இருக்குது, ஆறுமே டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. இதை மட்டும் நீங்கள் உங்களோட இந்த டே இருபத்தி நாலாம் தேதி வந்துடுதா, இருபத்தி நாலாம் தேதி ஈவினிங்லாம் இது அப்டேட் ஆகிடும். அடுத்த நாள்லேருந்து நீங்கள் வந்து டெக்னிக்கலாக பார்த்து நீங்கள் உங்களோட டெக்னிக்கல் டூலில் தான் இருக்குன்னா அதுபடி இதில் பையிங் வந்தால் நீங்கள் பை எடுத்துக்கலாம். நான் ஒரு சிம்பிள் டெக்னிக்கல் டூலும் நான் காட்டுறேன். பட் நீங்கள் வந்து உங்களோட மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெக்கமெண்டேஷன் கிடையாது, நான் இங்கே ஒரு கான்செப்டை தான் சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் வந்து பில்டு பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், இதில் கியூ அண்ட் கியூ டேட்டா இல்லை, இதில் ரெட் இருக்குது, இதில் ரெட் இருக்குது, ரெட் இருக்குது. ஒரு ரெட் இருந்தால் கூட அதை கன்சிடர் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், ஆறுமே க்ரீனு, ஆனால் டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இல்லை. இங்கேயும் இருக்குது பாருங்கள், டுவெண்ட்டி பர்சன்ட் மேலே இல்லை. ஒரு பர்சன்ட் கம்மியாக இருந்தால் கூட தேவையில்லை நமக்கு, ப்ராப்பர் வந்தால் போதும். இப்போ ப்ராப்பராக அடுத்து வேறு எது இருக்குன்னு பாருங்கள், இதுவும் இல்லை. அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு STOCK மட்டும் பார்த்துட்டு நம்ம போகலாம். நமக்கு பாருங்கள் நிறையா இது ஃபில்டர் ஆகி போயிடுச்சு, அது நமக்கு ப்ராப்ளமே இல்லை. இப்போ இங்கே பாருங்கள், ஆர் ஆர்ஐஆர் பவர் எலக்ட்ரிக் பாருங்கள், பதினாலு நம்பர் வந்திருக்கு, ஆறுமே க்ரீனு, ஆறுமே டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. இதை வந்து நீங்கள் அனாலிசிஸ்க்கு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. திரும்ப சொல்லிடுறேன், இந்த சைட்டில் எனக்கு எந்த அசோசியேஷனும் கிடையாது. இதில் பெய்டு சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது, அது உங்களோட டிஸ்கிரிப்ஷன் தான். நான் காட்டுறது ஃப்ரீ டூல் தான். லைவில் அன்னன்னைக்கு அப்டேட் ஆகிடும். அன்றைக்கி ஈவினிங்குள்ளே மேக்ஸிமம் ரிசல்ட் அப்டேட் ஆகிடும். மற்றதில் கூட ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும். இதில் இமீடியட்டாக அப்டேட் ஆயிரும். ஸோ அதனால் நான் வந்து இதை ஃபாலோ பண்ணுறேன். இதில் ட்ராக்கிங் டூல்ஸ்குள்ளே ரிசல்ட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, இந்த டேபுக்கு வந்தீங்கன்னா இந்த இது வந்துடும். அந்தந்த குவார்ட்டருக்கு அந்த ஒன்றாம் தேதியிலேருந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி இருக்கும். நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணனால எந்த கம்பெனிலாம் இந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்த்துட்டு அந்த கம்பெனி அன்றைக்கி ரிசல்ட் அந்த கேண்டில் ஹை உடச்சி போனால் எப்படி போயிருக்குன்னு நீங்கள் போய் பேக் டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுவும் நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படி பார்த்துட்டு அது நல்லா இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அதை வந்து ஒரு ஸ்விங் ட்ரேடுக்கு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், நான் ட்ரேடிங் வியூவில் ஒரு சார்ட்டில் இருக்கேன். இங்கே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நான் சொல்லிடுறேன் கான்செப்ட். இப்போ இங்கே ஏர்னிங்ஸ் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஏர்னிங்ஸ் வந்து உங்களுக்கு இங்கே க்ரீனில் கொடுத்துருக்காங்க ட்ரேடிங் வியூவில். அப்போனா புல்லிஷாக வந்திருக்கு, க்ரோத்தில் வந்திருக்கு. அடுத்த குவார்ட்டரும் க்ரோத்தில் வந்திருக்கு. இந்த குவார்ட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவாக வந்திருக்கு. ஆனால் பாருங்கள், இந்த குவார்ட்டரில் க்ரோத்தில் வந்தப்போ மார்க்கெட் மேலே ஏறிடுச்சு. இந்த குவார்ட்டர்லேயும் க்ரோத்து தான் வந்தது, ஆனால் மார்க்கெட் கீழே இறங்கிடுச்சு. இந்த குவார்ட்டரில் நெகட்டிவ்ல வந்தது, ஆனால் மார்க்கெட் மேலே ஏறுது. ஸோ அதனால தான் வெறும் ரிசல்ட்டை மட்டும் வச்சுட்டு நம்ம ட்ரேட்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாது. அது கூட ஏதாவது ஒரு டெக்னிக்கல் இண்டிகேட்டர் ஆட் பண்ணி பண்ணணும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், நான் ஜஸ்ட் ஒரு ட்ரேடிங்கிற இண்டிகேட்டரை நான் ஆன் பண்ணுறேன். இதில் நான் என்னோட மூவிங் ஆவரேஜ் பேஸ் க்ளவுடு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த க்ளவுடு படி பார்த்தீங்கன்னா இந்த டேயில் ரிசல்ட் வந்தப்போ உங்களுக்கு வந்து இந்த பர்டிகுலர் டேயில் ரிசல்ட் வந்திருக்கு, அந்த டேவோட ஹை பிரேக் பண்ணுது, க்ளவுடும் பையில் இருக்குது. ஸோ இந்த மொமெண்ட்டை வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கு போயிடுச்சு. மேக்ஸிமம் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் இது மொமெண்ட்டை கொடுக்கும் ஸ்விங் ட்ரேடாக இருந்தால். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அடுத்த குவார்டர்லி ரிசல்ட் பக்கமாக வந்துருச்சு இல்லைங்களா, இங்கே ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிவிடுவாங்க. இல்லைன்னா அனலிஸ்ட் வந்து அசம்ஷன் வந்து அடுத்த குவார்டர் சரியில்லைன்னு ஏதாவது கொடுத்துருவாங்க, அப்போ கீழே இறங்கிடும். அப்போ அந்த ரிசல்ட்லேருந்து ஒரு ஒன்றரை மாதம் ஒரு இருபதுலேருந்து முப்பது ட்ரேடிங் டேக்குள்ளே உங்களுக்கு ஒரு மொமெண்டம் கிடைக்கும். அதை ஒரு டெக்னிக்கல் இண்டிகேட்டரோட நீங்கள் கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணிக்கணும். அதே பாருங்கள், இங்கே ரிசல்ட் வந்தது, ஆனால் மூவிங் ஆவரேஜ் கீழே இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டெக்னிக்கல் கம்பைன் ஆகலை, அவாய்ட் ஆகிடுச்சு. அடுத்து இங்கே ரிசல்ட் வந்தது பாருங்கள், டெக்னிக்கல் பையில் இருக்குது, ஹை பிரேக் பண்ணிச்சு, உங்களுக்கு மொமெண்டம் கொடுத்துருச்சு. ஸோ இப்படி தான் நீங்கள் ரிசல்ட்டை பார்க்கும்போது நான் டிஜோரியில் சொன்ன மாதிரி அந்த எல்லா இதுலையுமே சிக்ஸ்டிக்கு மேலே இருக்கிறது பார்க்கணும், large mid and small cap மட்டும் பார்க்கணும். ஆவரேஜாக உங்களுக்கு மாதத்தில் ஒரு பத்து STOCK அந்த மாதிரி கிடச்சிரும். ஸோ டெய்லி டெய்லி ஈவினிங் வந்து நீங்கள் ஒரு அனலைசிஸ் டைம் எடுத்துக்கிட்டு பார்க்குறீங்க. அது முடிஞ்ச உடனே சார்ட்டுக்கு வரீங்க. சார்ட்டில் உங்களோட டெக்னிக்கல் டூலை ஆட் பண்ணிக்கிறீங்க, ட்ரெண்ட் ஃபாலோயிங் டூலை அல்லது பிரேக் அவுட் டூலை. அப்போது அதுவும் அந்த ரிசல்ட் டேவை வந்து ஹை பிரேக் பண்ணுறதை கன்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னாக்கா நீங்கள் அதை வச்சு எடுத்துகிட்டு ஒரு ட்ரைலிங் StopLoss வச்சு அந்த ரேலியை வந்து நீங்கள் கேப்சர் பண்ணிக்கலாம். ரிசல்ட்டுக்கு முன்னாடி அசம்ஷனில் வர்றது நமக்கு தேவையில்லை, அது பாதி வந்து நடக்கும், பாதி நடக்காமல் போகும். ரிசல்ட் வந்துடுச்சு கன்ஃபார்மாக டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியும் இது வந்து ஓகே ரிசல்ட் பாசிட்டிவாக இருக்குது. ரிசல்ட் வந்தும் சில டைம் இப்படி சைட்வேஸ் இருக்குன்னா டெக்னிக்கலாக அந்த இடத்துல சம்திங் நடக்குது. அப்போ டெக்னிக்கலையும் ஃபண்டமெண்டலையும் கம்பைன் பண்ணால் தான் மார்க்கெட்டில் வின் பண்ண முடியும். அதை தான் வந்து நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போன இதில் கொடுத்த ஐபிஓ ஸ்ட்ராட்டஜியும் இந்த ரிசல்ட் ஸ்ட்ராட்டஜியும் ஏகப்பட்ட பேமெண்ட் வாங்கிட்டுலாம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நான் இங்கே உங்களுக்கு ஓப்பனாகவே சொல்லிட்டேன். இவ்வளோ தான் இதில் விஷயம். சிம்பிளாக கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய டேட்டா, கன்ஃபர்ம்டு டேட்டா வச்சுக்கிட்டு நம்மளால் கிளியராக மார்க்கெட்டில் பணம் பண்ண முடியும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் இது எல்லாமே. இது போக இந்த கம்பெனியை கம்பெனிஸை எப்படி அனலைஸ் பண்ணுறது, இப்போ ஸ்க்ரீனரில் போகிறோம், ஒரு ஸ்கேனரை போடுறோம், அதில் வர கம்பெனி அப்படியே எடுத்துடலாமா, இல்லை அந்த கம்பெனிக்குள்ளே என்ன ஃபேக்டர்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு செக்லிஸ்ட் அப்ரோச்சில் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப முக்கியம் மார்க்கெட்டில். அப்போது ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த்து டெய்லி டைம் ஃப்ரேமில் எப்படி பார்க்குறது, ம வீக்லியில் எப்படி பார்க்குறது, மந்த்லியில் எப்படி பார்த்து மொமெண்டத்தில் எந்த STOCK இருக்கோ அந்த ஸ்டாக்கில் மட்டும் எப்படி நம்ம ட்ராவல் பண்ணுறதுங்கிறதையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஸ்பார்க் சீரியஸில் இந்த நாலு வீடியோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நான் வந்து இந்த டெய்லி வீடியோ வந்து நான் இப்போது இந்த ஐபிஓ அனாலிசிஸு, ரிசல்ட் அனாலிசிஸு, அந்த மாதிரி ஏதாவது முக்கியமான கம்பெனிஸ் பற்றின analysis and Nifty bank Nifty சென்செக்ஸ்க்கான levels இதெல்லாமே சேர்த்து நம்ம போடலாம் ஜனவரிக்கு மேலேன்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ வரும்போது இந்த இதெல்லாமே நானும் அதில் கவர் பண்ணுவேன். கவர் பண்ணும்போது அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்விங் ட்ரேடுக்கான ஐடியாஸ்க்கான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். உங்களோட டெக்னிக்கல் டூலோட நீங்கள் கம்பைன் பண்ணி நீங்கள் வந்து அதை வந்து அந்த இன்ஃபர்மேஷனை உங்களோட அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் நம்மளோட இந்த சீரீஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபர்தராக நம்மளோட ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ் வந்து ஏதாவது டீட்டெயில் வேணும்னா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
அடுத்தடுத்து வரக்கூடிய ஸ்பார்க்ஸ் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வேல்யூபிளான இன்சைட்ஸ் வந்து அதுலேருந்து கிடைக்கும். நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.